அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். பெரும்பாலான காதல் திருமணங்கள் ஜாதி விட்டு ஜாதி மணங்கள், இது ஏன் நடக்கிறது? எந்த கிரக கிரக நிலையில் உள்ள அமைப்பில் உள்ளவர்கள் இப்படி பண்ணிக்கொள்ளுகிறார்கள்? பண்ணிக்கொண்ட பெண் வந்து நன்றாக இருக்கிறார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. காதல் திருமணம் பண்ணலாமா வேண்டாமா? காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும்? நினைத்த மாதிரி லைஃப் அமையக்கூடிய ஒரு காலமெல்லாம் அந்த மனைவி மனைவிதான் நமக்கு அப்படிங்கிற ஒரு மனோநிலையை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு எது? ஏதோ வந்துட்டோம், கட்டி வச்சுட்டாங்க, வாழ்க்கையை கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க யாரு? பிள்ளைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க யாருங்கிற ஒரு விவரங்கள்லாம் என்னுடைய ஆய்வுக்கு உட்பட்டது. ஆனா எல்லாருக்கும் பிடிக்கும். எந்த ஒரு மனிதன் சரளக்கணத்தில் போய் பிறந்தான், சரளக்கணம்னா மேசம், கடகம், துலாமு, மகர லக்கணத்தில் போய் பிறந்தால் முதல்ல அவனுடைய லக்கணமே எதில் போய் உட்காரக்கூடாது? ஸ்திர ராசிகளில் உட்காரக்கூடாது. உட்கார்ந்தால் அவன் பெரிய போராளியாகத்தான் இருக்கும். சரளக்கணம் என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம், மகரத்தில் போய் பிறந்தவர்களுடைய லக்கணாதிபதி ஸ்திரராசி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னில் உட்காரக்கூடாது. உட்கார்ந்தால் அவனுக்கு நிம்மதி என்பது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெண் பத்து பத்து பதினஞ்சு பன்னெண்டு வருஷம் நம்முடைய கஸ்டமர், இன்னைக்கும் கஸ்டமரு, மேச லக்கணம். இந்த மேச லக்கணத்திற்கு உண்டான செவ்வாய் வந்து விருச்சிக லக்கணத்துல சொந்த வீட்டில தான் இருக்காரு. எட்டாம் இடத்துல வந்து மறைஞ்சிருக்காரு. அது ஸ்திரராசியாக இருக்கிறதுனால் படித்தும் பிரயோஜனம் இல்லை. குழந்தைகள் இருக்குது, கணவர் இருக்கிறார், வாழ்கிறோம், that's all, இப்படிதான் இருக்கும். அதே மாதிரி உபயலக்கணத்தில் போய் பிறந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்தில் போய் பிறந்து லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய லக்கணாதிபதியாகிய புதன், குரு அவர்கள் சொந்த வீட்டில் இருக்கக்கூடாது, விசேஷம் இருக்காது.
டெஃபினட்டா விசேஷம் இருக்காது, போராட்டமாக இருக்கும், பிரச்சனை இருக்கும். ஏன்னா உபயத்திற்கு உபயமே பாதிப்பு. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்து சிர ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்து ஸ்திரத்திலே அவருடைய லக்கணங்கள் போய் உட்காரணும். கும்பலக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா கும்பலக்கணத்திற்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியது யாரு? சரலக்கணங்களாகிய மேசம், கடகம், துலாமு, மகரம், இது பூரா வந்து அவர்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். அதாவது கேந்திராதிபதிகள் பாதிக்கை கொடுக்கும் பாதிப்பை கொடுக்கக்கூடிய அந்த லக்கணம். ஸ்திரலக்கணத்தில் யார் பிறந்தாலும் ஸ்திரத்திலே போய் வந்து லக்கணாதிபதி உட்கார்ந்தால் நன்மையிலும் நன்மை, சிறப்பிலும் சிறப்பு. இந்த கான்செப்ட் நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு எது சரலக்கணத்திற்கு பதினொன்னு குடையவன், பதினொன்னு குடையவன் மட்டுமல்ல, ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இதுல வந்து உங்களுடைய லக்கணாதிபதி உட்காரக்கூடாது. ஸ்திரலக்கணத்திற்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதி. அப்ப என்ன சொல்லலாம்னா அந்த ஒன்பது குடையவன் பாதகாதிபதி என்பது மகரம், மகரமாக வரும். அந்த மகரம், மேசம், கடகம், துலாம் பாதகாதிபதியாக இந்த நாலில் ஒன்று கண்டிப்பா பாதிப்பா இருக்கும். அதற்கடுத்து உபயலக்கணத்துல போய் பிறந்து உபயலக்கணத்திலே போய் அந்த லக்கணாதிபதி உட்காரக்கூடாது. உட்கார்ந்தால் போராட்டம் தான். ஒருத்தருக்கு எனக்கு தெரிஞ்ச நண்பர் மிதுன லக்கணம், மிதுன லக்கணம் பத்து கூட ஒரு பத்துலேயே எல்லாரும் ஓங்கி ஓங்கி சொல்லலாம் ஆட்சி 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 ஆட்சி. இன்னைக்கும் வந்து என்ன சொன்னா பேர் சொல்லுகின்ற அளவுக்கு தொழில் பார்க்க முடியல. அதே உபயலக்கணத்தில் போய் பிறந்து ஏழு குடையவன் ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் கிரகம் வந்து என்ன சொன்னா அதே உபயத்தில் தான் இருக்கு. அப்ப உபயத்து உபய ராசிக்கு உண்டான கிரகம் உபயத்தில் இருந்தால் பெரிதான யோகத்தை செய்யாது, அது கெட்டு போகணும் ஜாதகத்துல. இப்படின்னு ஒரு கான்செப்ட். ஏன்னா லக்கணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையின் மெயின். லக்கணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையின் மெயின். அந்த லக்கணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையின் மெயின் என்று சொல்லி வரும்போது அப்ப எப்படி உட்காரணும்? சரலக்கணத்தில் போய் பிறந்தால் உபய லக்கணத்துல போய் வந்து நம்ம லக்கணம் உட்காரலாம். அதே சமயத்துல சரத்திற்கு சரத்தில் உட்கார்ந்தால் வெற்றி தான். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்து அந்த ஸ்திரலக்கணத்திற்கு வந்து நம்ம நமக்கு வந்து ஸ்திரலக்கணத்திலே போய் வந்து எது உட்காரணும் அப்படின்னா ஸ்திரலக்கணத்திலே உட்காரணும். அது இல்லாமல் உபயத்துல போய் உட்கார்ந்ததுன்னு வைங்க, ஸ்திரலக்கணத்திற்கு வந்து ரெண்டாம் இடம் உபய இலக்கணமாக வரும், அஞ்சாம் இடம் வந்து உபய இலக்கணமாக வரும். அதற்கடுத்து உங்களுக்கு எட்டாம் இடம் வந்து உபய இலக்கணமாக வரும், பதினோராம் இடம் உபய இலக்கணமாக வரும். இதுல உட்கார்ந்தால் ஓரளவு தப்பிச்சுக்கொள்ளலாம். சரத்துல மட்டும் உட்காரக்கூடாது. ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்து சரலக்கணத்தில் சரலக்கணத்தில் போய் உங்க லக்கணாதிபதி உட்கார்ந்தா உங்களை பெண்ட் எடுத்துருவான். உபயத்திற்கு உபயம் ஆகாது. இதுதான் கான்செப்ட். இதை பார்த்துக்கிட்டீங்கனால உங்களுடைய லைஃப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த காதல் அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல மனைவி வாய்ப்பது, காதலித்தால் காதல் வெற்றி பெறுமா என்பதை எப்படி நாம் கண்டுபிடிப்பது அப்படின்னா, எல்லா மனிதனுக்குமே தான் பிறந்த லக்கணத்திற்கு ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடியவன் ஒரே கேட்டகரியில தான் வரும். மேச லக்கணத்துல போய் பிறந்தால் மேச லக்கணத்தினுடைய ஃப்ரெண்டு யாருன்னா துலா லக்கணம் தான் ஏழுக்குடையவனா வருவான். இந்த ஏழுக்குடைய துலா லக்கணத்திற்கு உரியவன் எங்க உட்காரணும்னா சரத்திலே உட்காரணும். சரத்துல உட்காரணும். சரத்துல உட்கார்ந்தாச்சுன்னா இவருடைய லைஃப் நல்லா இருக்கும். ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய சரத்திலே உட்காரணும், அல்லது உபயத்துல உட்காரணும். உபயத்துல உட்கார்ந்தாச்சுன்னா ஐம்பது பெர்சன்ட் தான், ஐம்பது பெர்சன்ட் தான். அப்ப ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தால், ஸ்திரலக்கணத்துல போய் பிறந்தால் லக்னாதிபதி சிரத்திலே ஸ்திரத்திலே உட்காரணும். ஸ்திரத்துல உட்காராமல் சரத்தில் உட்கார்ந்து விட்டால் பிரச்சனைக்குரியதாக வந்துவிடும். அந்த காதல் வந்து கை கூடாது. அல்லது காதலிச்ச பிறகு வந்து போராட்டங்களும் தன்மைகளையும் வந்து உருவாக்கி நிம்மதி இல்லாமல் ஒட்டுச்சவர் கணக்கா வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடும் இந்த கான்செப்ட். காதல் ஏன் வருகிறது அப்படின்னா, ஜாதகத்தில் வந்து புதன் கேது சேர்க்கை இருந்தால் காதல் வரும். காதல் கண்டிப்பாக வரும். மூணாம் இடத்தில் வந்து ஏழு குடையவன் இருந்தாலும், ஒன்பதாம் இடத்தில் ஏழு குடையவன் இருந்தாலும், பதினோராம் இடத்தில் என்று ஏழு குடையவன் இருந்தாலும் காதல் வரும். அந்த அபிலாசைகளை வந்து தூண்டிவிடும். அந்த அபிலாசைகளை தூண்டிவிட்டு என்ன சொல்றான்னா வந்து நம்மளை வந்து ஒரு பைத்தியம் பிடிச்ச நிலைமைக்கு வந்து உருவாக்கும். பெற்றோர்களை எதிர்த்து பேசக்கூடிய ஒரு தன்மைகளையும், நன்றியை மறக்கக்கூடிய ஒரு தன்மைகளிலும், நன்றியை மறந்து பேசக்கூடிய ஒரு நிலைமையிலையும் வந்து அந்த இது வந்துடும். அந்த நன்றியை மறந்த நிலைமையில பேசும்போது என்ன சொன்னா, இந்த தகப்பன் தாயுடைய மனோநிலை என்ன செய்யும்னா கொந்தளிப்பாகும். கொந்தளிப்பாகும்னா கண்ணீர் தான் கொந்தளிப்பு. த தகப்பன் வந்து என்ன சொன்னா அழுக மாட்டான், சோர்ந்து போய் வந்து என்ன சொன்னான்னா செத்த பணங்கணக்கா ஆயிடுவான். தன்னுடைய பிள்ளை துரோகம் பண்ணும்போது, தன்னுடைய பையனும் துரோகம் பண்ணும்போது. அதனால்தான் அந்த காதல் வந்து என்ன சொன்னான்னா, அவர்கள் என்னதான் அந்யோன்யமாக இருந்தாலும் கடைசியில் அவர்கள் நன்றாக இல்லாமல் போவதற்கு காரணம் அந்த தகப்பன் தாயுடைய கொந்தளிப்பு தான்.
இன்னைக்கு ஒரு சாரார் வந்து மேட்டுக்குடியில போய் பிறந்திருக்கிறாங்க. கீழ்குடியில இருக்கிறவங்க வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப பயங்கரமா வேலை செஞ்சு என்ன சொன்னா சட்டத்தில் சட்டத்துல வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்கு, செயல்படுத்திடுவாங்க. இது நன்றாக இருக்கிறது. ஒரு நாள் கூத்தடி, ஒரு நாள் கூத்தை வந்து கொண்டாந்து விட்டுட்டு மறுநாள் வந்து என்ன சொல்றான்னா, நீங்க பெரிய பாதிப்புல அவங்க நின்றுட்டு இருக்கும்போது கல்யாணம் முடிச்சு முடிச்சவெல்லாம் ஓடி போயிடுவான். அன்னைக்கே அவனுக்கு வந்து ஒரு குவார்டர் பிரியாணி, போலீஸ் ஸ்டேஷன் செலவு, போக்குவரத்து, இதை வந்து முடிச்சுட்டான். அன்னைக்கு ஒரு சந்தோஷம், நாங்கள் ஜெயித்து விட்டோம், நாங்கள் ஜெயித்து விட்டோம், நாங்கள் ஜெயித்து விட்டோம். உன்னுடைய ஊழ்வினை என்பது உன் ஜாதகத்துக்குள்ளதான் இருக்குது. அதை யாரும் நீங்க மாத்தல முடியாது. உனக்கு என்ன கொடுக்கப்பட்டுள்ளதோ என்ன கொடுக்கப்பட்டுள்ளதோ சரத்தில் பிறந்தால் உன்னுடைய ஏழு குடைவன் சரத்தில் இருந்தால் நல்ல மனைவி ஆட்டோமேட்டிக்காவே வந்து வாச்சிருவான். ஸ்திரத்தில் போய் பிறந்து நம்மளுடைய விருத்தி கூட நம்மளுடைய ஏழாம் இடம் என்பது ஸ்திரத்திலே இருந்தால் நல்ல மனைவி வந்துருவாள். உபயத்தில் இருந்தால் ஐம்பது பெர்சன்ட் வந்து நமக்கு என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் வந்து நன்மை கிடைக்கும். நன்மையெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லலை. அதே சமயத்துல குவாலிட்டி ஆஃப் வியூகம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த குவாலிட்டி ஆஃப் வியூகம் தான் இதுல வந்து பெரிய முக்கியமான விஷயம். அந்த மாதிரி நடக்கும். அதனால புதன் கேது சேர்க்கை இருந்து புதன் கேது சேர்க்கை இருந்தால் காதல் வரும். அதே சமயத்துல புதன் கேது சேர்க்கை என்பது காதல் எத்தனை வயசுல ஆனாலும் வரும். புதன் கேது சேர்க்கை என்பது எத்தனை வயசுல ஆனாலும், இத்தனை வயசுலதான் காதல் வரணும் அப்படிங்கிறது அங்க சட்டமே கிடையாது. எழுபது வயசுல கூட காதல் வரும். அதற்கு வந்து இணைப்பை ஒன்று போட்டு விடும். இதை நன்றாக பரிசித்து பாருங்கள். ஆனா வெளியே சொல்ல மாட்டாங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு நட்பு ரீதியான பழக்கம். அது வரும் புதன் கேது சேர்க்கை இருந்தால். ரெண்டாவது, புதன் தான் காதலை தூண்டிவிடக்கூடிய கிரகம். சுக்கிரன் சிற்றின்பத்தை அனுபவிக்க தூண்டிவிடக்கூடிய. இந்த வேலைக்கெல்லாம் வந்து முழுமையாக வேலை செஞ்சு கொடுக்கிறவ யாருன்னா ராகு. ராகு அதாவது ஒழுக்கக்கேட்டை உருவாக்கக்கூடிய கிரகங்கள் வந்து மூணே மூணு தான். புதன், சுக்கிரன், ராகு. இவன் ஒழுக்கக்கேட்டை உருவாக்கிடுவான். அப்ப அந்த ஒழுக்கக்கேட்டை தூண்டி விடுவான். அதற்குண்டான ஸ்கெட்ச் போட்டு கொடுப்பான். அதை எங்க செயல்படுத்துறது, என்ன செயல்படுத்துறது, ஏது செயல்படுத்துறது என்று எல்லா விதத்திலும் அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த கா காரியகர்த்தா வந்து என்ன சொன்னா கணக்கன். கணக்கன் கணக்கன் தான் இந்த வேலையெல்லாம் பார்ப்பான். கரெக்டா எப்படி ஸ்கெட்ச் போடுறது, எதுல இருந்து அந்த அந்த டூப்ளிகேட்டா கரெக்ட் பண்றது அப்படின்லாம் வேலையை பார்த்துருவோம். அப்ப நம்ம கவனமாக இருக்கணும். அப்ப காதல் கை கூடுவதற்கு என்ன கிரக நிலை இருக்கணும்னா, புதனை குரு பார்த்தால், புதனை சுக்கிரன் பார்த்தால், புதனை வளர்பிறை சந்திரன் பார்த்தால் எந்த தடையில்லாம நடந்துரும். புதனை சனி பார்த்தால், புதனை சூரியன் பார்த்தால், புதனை செவ்வாய் பார்த்தால் புதனை கேது பார்த்தால், புதனை ராகு பார்த்தால் காதல் கைகூடாது, காதலில் பிரச்சனை வந்துடும். கல்யாணம் முடிச்ச பிறகு டேரிங்னஸ் ஆயிரும். கல்யாணம் முடித்த பிறகு லவ் மேரேஜ் என்பார்கள். லவ் மேரேஜுக்கு பிறகு வந்து பெரிய பாதகங்கள் தன்மைகளை உருவாக்கி நிம்மதி இல்லாத தன்மைகளை வந்து உருவாக்கி விடும். அதற்கடுத்து மிதுனம், கடகம், சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் பெரிய போராட்டம் திருமணத்தில் இருக்கும். மகர தனுசு, மகரம், கும்பத்தில் வந்து சுக்கிரன் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை போராட்டம் இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. அப்ப இதெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா ஜோதிடத்தில் வந்து ரொம்ப தெளிவா பார்த்தோம் என்று சொன்னால், ஏழு குடையவன் வந்து ஒன்பதுல இருந்தா காதல் வந்துடும், ஏழு குடையவன் அஞ்சுல இருந்தா காதல் வந்துடும், ஏழு குடையவன் மூணுல மூணுல இருந்தா காதல் வந்துடும். இதுல என்ன பிரச்சனைனா யார் சாரம் வாங்கியிருக்கான் தப்பிப்பதற்கு வந்து என்ன சொன்ன உள்ள விழுவதற்கும் சாரநாதன் தான், வெளியே இழுத்து கொண்டு வருவதற்கும் சாரநாதன். சாதனா சாரநாதன் நமக்கு சாதகனாக இருந்தால் நாம் வெற்றி பெறலாம். சாரநாதன் நமக்கு சாதகமாக இல்லாதவனாக இருந்தால் உள்ளே கொண்டு வந்து விட்டு அதுல பெரிய வெற்றி அடைந்த மாதிரி ஒரு மாய தோற்றத்தை கொடுத்து கடைசியில் இழிநிலைக்கு தள்ளி விடுவான். இழிநிலைக்கு தள்ளுவதற்கு இந்த கிரகங்கள் தயங்காது, தயங்காது. அவங்களுக்கு தேவை இழிநிலையே வரணும். ஏன் வந்து என்ன சொன்னான்னா, ஆஹ் சுக்கிரன் வீட்டுல வந்து சுக்கிரன் உச்சமாகிற இடத்துல புதன் நீசமாகறான். ஆஹ் புதன் மூலத்தரிகோண வீட்டுல வந்து சுக்கிரன் நீசமாயிரும். இவங்க ரெண்டு பேரும் தான் இத்தனை ஒரு குழப்பத்துக்கு காரணம். இதுல ராகு வந்து கூட சேர்ந்துருவான். இதெல்லாம் வந்து ஜோதிட நடைமுறையில உள்ளது. அப்ப காதல் திருமணங்களுக்கு ஒரே ஒரு தான் புதன் தான். அந்த புதன் வந்து ஏழு குடையவனோடு சம்பந்தப்படும் போது, புதன் ஏழு குடையவனோடு சம்பந்தப்பட்டு விட்டான் பட்டு விட்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களை வந்து அந்த ஃபீல்டுக்குள்ள இறக்கி விட்டு உங்களை வந்து என்ன ரொம்ப கீழ்த்தரமான நடவடிக்கைகளுக்கு நடவடிக்கை கீழ்த்தரமான நடவடிக்கை கெஞ்சி கூத்தாடுவது தான். கெஞ்சி கூத்தாடுகின்ற ஒரு நிலைமைக்கு வந்து என்ன சொல்லணும்னா உருவாக்கி விடுவான். அதனால எல்லாரும் என்ன சொன்னா, ஏழுக்குடையவனுடைய ஏழுக்குடையவன் புதனுடைய சாரத்தில் இருந்தால் அங்க காதல் வந்துடும். அதனால எல்லாரும் கவனமாக இருங்க. கலியுகம் என்று நீங்கள் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு காதல் என்பது ஒரு சாதாரணமான மேட்ரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா? நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்களா? ஒரு நாள் கூத்து ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லியிருக்கான், பெண்ணுக்கு ஒரு தவறு வாழ்நாள் ஃபுல்லா வந்து கருப்பு புள்ளி.
ஆணு ஆயிரம் தவறு பண்ணிட்டாலும் காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டு இருந்தா காலில் விழுந்துட்டான்னா அவனை அந்த சமூகம் மன்னிச்சிடும். அதனால பெண்கள் தான் கண்டிப்பாக ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்களும் ஏகபத்தினி விரதமாக இருக்கு விரதனாக இருப்பதனால் தவறு கிடையாது. இருந்தாலும் கண்டிப்பாக இனி இருக்கின்ற காலத்தில் நாம் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மனோநிலைக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக போகக்கூடாது. அப்படி போனீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக சந்ததிகள் வந்து அது அநேகமாக விருத்தியாக இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அந்த தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்க ஜாதகத்தை நல்லா பாருங்க. பெரியவர்களை வந்து சங்கடப்படுத்தாதீங்க. பெரியவர்கள் வந்து உங்களை எல்லாரும் வளர்த்தவர்கள். அந்த வளர்த்தவர்களை போய் நீங்கள் சங்கடப்படுத்தி சங்கடங்களை கொடுத்து பிரச்சனைகளை கொடுத்து அவர்களுடைய மனம் நோக வச்சு இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு நம்ம அப்பா அம்மா நம்மளை தேடி வந்துருவாங்க, நம்ம ஒரு போனை போட்டா வந்துருவாங்க அப்படின்னு நீங்க சொல்லி செயல்படுகின்ற ஒரு விதம் தவறானது, தவறானது. நிறைய திருமணங்கள் எங்க ஊர்ல எல்லாம் வந்து என்ன சொன்னா பப்ளிக்காவே நடத்தி வச்சாங்க. ஆனால் அதில் என்ன பிரச்சனை வந்தது என்று சொன்னால் நாலு ஆண்டுகளாக குழந்தை இல்லை. அதற்கு பிறகு எப்படியே தப்பி தவறி வந்த ஆஸ்பத்திரி கூட்டு அங்க கொண்டு போய் கூட்டு இங்க கொண்டு போய் கூட்டு போய் வந்த ஒரு பிள்ளையை பெற்றிருக்காங்க. பெருமையாகத்தான் முடித்தார்கள். சில இடங்களில் வந்து என்ன சொன்னா எனக்கே வந்து பத்திரிகை கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா வந்து வேற வழி இல்லை சார், என்ன சார் செய்ய, கேட்க மாட்டேங்குது இல்லை அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு நான் போகவே மாட்டேன். ஆமா, நம்ம போய் ஆசீர்வாதம் பண்ணுவதற்கு ந நல்லோ நல்லவர்களுக்கும் நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகளுக்கு நம்ம ஆசீர்வாதம் பண்ணணுமே தவிர இயற்கைக்கு மாறான சத்தியத்துக்கு மீறிய ஒரு செயலுக்கு வந்து நாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது. அதனால உங்களுடைய வீட்டில் உள்ள குழந்தைகளுடைய ஜாதகத்தில் ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை கரெக்டா பாருங்க. போராளி குழந்தைகள் என்று சொல்லக்கூடியது மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தாலும் கடகத்தில் சுக்கிரன் இருந்தாலும் சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அந்த குழந்தை காதலில் மாட்டும். மகரத்தில் தனுசில் சுக்கிரன் இருந்தாலும் மகரத்தில் சுக்கிரன் இருந்தாலும் கும்பத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அந்த குழந்தை வந்து கண்டிப்பாக காதலில் மாட்டும். புதன் கேது சேர்க்கை இருந்தால் காதல் கடைசி வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும், அதை யாராலையும் மாற்ற முடியாது. இந்த மாதிரி நிலைமையை எப்படி சீர்படுத்துவது என்பதை வந்து தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ, ஜோதிடத்தில் ஒரு பெரிய மகா சூத்திரம் இருக்கிறது. எந்த குழந்தையும் வந்து படிதாண்டா பத்தினியாக வளர்க்க முடியும், படிதாண்டா பத்தினியாக வளர்க்க முடியும். எங்க தாத்தம்பாட்டை முன்னோர்கள் வந்து சொல்லி வைத்திருக்கிற ஒரு ரகசிய விதி இருக்கிறது. இதற்கு மண்டையில இருக்கிற முடி வேண்டாம், அவன் அவங்க உடுத்தி இருக்கிற துணி வேண்டாம், அவங்க வந்து நெகை வேண்டாம், அவங்க காலடி மண்ணு வேண்டாம், அவங்க ஜாதகம் மட்டும் இருந்தால் ஜெயிக்க விடாமல் பண்ணிவிடலாம், ஜெயிக்க விடாமல் பண்ணிவிடலாம். அப்படி ஒரு ரகசிய வித்தை இருக்கிறது. ஏன்ட்ட வர சொல்றேங்கிறதுக்காக இல்லை, அந்த வித்தையை வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் வெளியே விடலை. என்ன காரணம்னா, இது ஒரு வழிபாட்டு முறை அல்ல. இந்த கோயிலுக்கு போயிருங்க, இந்த கோயிலுக்கு போயிருங்க அப்படின்னு நம்ம சொல்லி விட்டுறலாம். இது ஒரு வழிபாட்டு முறை அல்ல, வழிபாட்டு முறை அல்ல. இது வந்து ஒரு ப்ரிப்ரேஷன் ஆஃப் விதம். அவங்க ஜாதகத்தின் மூலமாக ஒவ்வொரு ஜாதகத்திலும் வந்து வெவ்வேறு முறையான ஒரு அந்த சூத்திரம், அதை நம்ம பொதுவெளியில எப்படி எடுக்கிறதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒட்டுமொத்தத்திற்கும் வந்து என்ன சொன்னான்னா, பெண் குழந்தைகளும் ஆண் குழந்தைகளும் நம் கையை விட்டு தப்பி போகாமல் இருக்க ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகள் தப்பான ஒரு முறைக்கு போகாது என்று சுருக்கமாக கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.